விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா கீழ்மாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அம்மச்சாரம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலின் 24ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழாவும் 15ஆம் ஆண்டு ரதோற்சவ தேர் திருவிழா நேற்று 6ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை 7 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு ஸ்ரீ அம்மச்சாரம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. பெண்கள் பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வந்து மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ அம்மச்சாரம்மனுக்கு பால் அபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடந்தது. இதில் முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் AK மூர்த்தி, தனியார் பஸ் உரிமையாளர் சங்க தலைவர் கிருஷ்ணன் ரெட்டியார் மற்றும் அனைத்து உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் AK மூர்த்தி மற்றும் அனைத்து உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர். இந்த 10 நாள் நடைபெறும் திருவிழாவில் காலை முதல் இரவு வரை நாள்தோறும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது.
தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் குருவப்ப நாயக்கர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு கங்காளமூர்த்தி சுவாமி 179வது ஆண்டு நாடக விழா அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சன்னதியின் எதிரே உள்ள நாடக மேடையில் இரவு 10 மணிக்கு மேல் காலை 6 மணி வரை 2 நாள் இரவு நாடக விழா தொடர்ந்தது. இன்று முதல் நாள் குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் மே மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு நாடக விழா ஸ்ரீ ரெங்கநாத உபாத்தியார் அருளிய ஸ்ரீ சிறுத்தொண்டர் நாயனார் இசை நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இந்நாடகத்தில் முருகன், விநாயகர், ஐயர், ராஜா, சிப்பாய், ஆண் பெண் வேடத்திலும் பாரம்பரிய இந்நாடக விழா ஆனது நடைபெற்று வருகின்றது. முதல் பகுதியாக தொடங்கி இரண்டாம் நாள் மதியம் அருள்மிகு கங்காளநாத சுவாமிக்கு அப்பர் மடத்தில் அழுது படையல் வைக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் மதிய நேரம் பக்தர்கள் சாப்பிட இருக்கும் அன்னத்தை குழந்தை பாக்கியம் வேண்டி அவர்களிடம் மடியேந்தி அன்னத்தை வாங்கி தாங்கள் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம் என்பதால் திரளானவர்கள் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன. இவ்விழாவானது ஆண்டுதோறும் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் கிராமவாசிகள் செய்து வருகின்றனர். கோடை வெயில் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படுகின்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இன்றைய வெயிலின் அளவு 104 டிகிரியாக சுட்டெரித்தது.
இந்த நிலையில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த திருவண்ணாமலை திருமுடி சுமக்கும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் உலக நன்மைக்காகவும் மழை வர வேண்டியும் நடராஜ பெருமான் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி தலையில் திருவாசகத்தையும் திருமுடியையும் சுமந்து கிரிவலம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலை ராஜகோபுரம் அருகே திருமுடிகளுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. திருத்தேரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நடராஜ பெருமானுடன் சுமார் 150க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து 14 நாட்கள் விரதமிருந்து திருமுடியையும் திருவாசகத்தையும் தலையில் சுமந்து கொளுத்தும் வெயிலில் நமச்சிவாய மந்திரத்தை ஓதியபடியும் சங்கொலி முழங்கியும் நகரி வாத்தியங்கள் முழங்க பெண்கள் உள்ளிட்டவர்கள் சிவதாண்டவம் ஆடி கிரிவலம் மேற்கொண்டார்கள். 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்ட சிவனடியார்கள் திருவாசகம் இல்லாத அடியார்களுக்கு வழி நெடுக்கிலும் திருவாசகத்தை இலவசமாக வழங்கியும் திருவாசகம் அனைவரது வீட்டிலும் இருக்கவே இந்த கிரிவலம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்தனர்.
அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழாவின் முதல் நிகழ்வாக இன்று காலை பந்தக்கால் நட்டு விமர்சையாக துவங்கியது. 40 நாட்களுக்கு மேலாக நடைபெறும் ஆனி பெருந்திருவிழாவின் முதல் விழாவான பந்தக்கால் நடும் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழா வருகிற ஜூலை மாதம் நடைபெறவுள்ளது. ஆனி பெருந்திருவிழாவிற்கான துவக்கமாக பந்தக்கால் நடும் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் உற்சவர் மண்டபத்தில் சுவாமி நெல்லையப்பர், அன்னை காந்திமதி அம்பாள், அப்பர் சுவாமிகள் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தனர். திருக்கோவில் கொடிமர மண்டபத்தில் அப்பர் பெருமான் எழுந்தருள பந்தக்காலுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் பந்தக்காலை சுமந்து சென்று சுவாமி சன்னதி கோவில் வாசல் மண்டபத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க பந்தக்கால் நடப்பட்டது. 40 நாட்களுக்கு மேல் நடக்கக்கூடிய ஆணி பெருந்திருவிழா முதலில் சித்திரை மாதம் தேருக்கு காவல் தெய்வமான சங்கிலி பூதத்தாருக்கு கொடை விழாவும், இதனைத் தொடர்ந்து ஊர்காவல் தெய்வமாக விளங்கும் பிட்டாபுரத்தி அம்மனுக்கு வைகாசி மாதத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நெல்லையப்பர் கோவிலில் மூல நட்சத்திரத்தில் விநாயகர் திருவிழா கொடியேற்றம் நடைபெற்று 10 தினங்கள் திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து அப்பர் திருவிழா 10 நாட்களும் நடைபெறும்.
நெல்லையப்பருக்கான ஆனி பெருந்திருவிழா ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெறுகிறது. ஆனி பெருந்திருவிழாவின் முதல் விழாவான பந்தக்கால் நடும் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பொத்தனூர் சுயம்பு வெள்ளக்கல் மாரியம்மன் கோவில் திருத்தேர் திருவிழா கடந்த 30ஆம் தேதி இரவு கிராம சாந்தி, கம்பம் நடுதல் மற்றும் காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. விழாவை தொடர்ந்து மே 1ஆம் தேதி மாலை சப்பாரத்தில் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும், 2ஆம் தேதி காலை சிம்ம வாகனத்திலும் மாலை பூத வாகனத்திலும் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 3ஆம் தேதி காலை அன்னப்பட்சி வாகனத்திலும் மாலை யானை வாகனத்திலும், 4ஆம் தேதி மாலை அம்மன் பூந்தேரில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 5ஆம் தேதி மாலை வடிசூர் நிகழ்ச்சியும் வெட்டம் குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று காலை திருத்தேரில் அம்மன் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொத்தனூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்தெழுத்தனர். இரவு திருத்தேர் நிலையடைந்தது. இன்று காலை பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக அலகு போடுதல், அக்னி சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பொங்கல் மாவிளக்கு நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. நாளை 9ஆம் தேதி காலை கம்பம் ஆற்றுக்கு செல்லுதலும், 10ஆம் தேதி காலை மஞ்சள் நீராடல் நிகழ்ச்சியும், அதனையடுத்து முத்து பல்லக்கில் அம்மன் திருவீதி உலா ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பொத்தனூர் சுயம்பு வெள்ளக்கல் மாரியம்மன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் ஜனனி, செயல் அலுவலர் கிருஷ்ணராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட டி செல்லாண்டிப்பாளையம் பகவதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பகவதி அம்மனுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கேரள மாநிலம் சபரிமலைக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். இதனால் அங்கு எப்போதும் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு செய்து தரிசனம் செய்ய வரும் முறை அமல்படுத்தப்பட்டது. இதனால் ஏராளமானோர் இந்த முன்பதிவை பயன்படுத்தி வந்தனர். இதற்கிடையில் சபரிமலையில் உடனடி தரிசன முன்பதிவு செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த இரண்டு முறைகளால் கடந்த மண்டல மகர விளக்கு சீசனில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் சபரிமலையில் காணப்பட்டது.
இதனால் தரிசனத்திற்கு பக்தர்கள் சுமார் 15 மணி நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து கேரள ஐகோர்ட் கண்டனம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்வது தொடர்பாக திருவிதாங்கூர் தேவசம்போர்டு உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத் தலைவர் பிரசாந்த் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடந்த சீசனில் உடனடி முன்பதிவு மூலமாக ஏராளமான பக்தர்கள் தரிசனத்துக்கு வந்ததால் தினமும் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் திரண்டனர். இதனால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. வெளியான தகவல் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் உடனடி தரிசன முன்பதிவு முறையை ரத்து செய்ய கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இனி ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் சீசன் காலங்களில் ஒரு நாளைக்கு 80,000 பக்தர்கள் மட்டுமே தரிசனத்துக்கு அனுமதிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இதனால் நிலக்கல், பம்பை உள்ளிட்ட 10 இடங்களில் செயல்பட்டு வந்த உடனடி முன்பதிவு கவுண்டர்கள் விரைவில் மூடப்படுகிறது. மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைகளுக்கு 3 மாதங்களுக்கு முன்னதாகவே ஆன்லைன் முன்பதிவு வசதி ஏற்படுத்தவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதன் மூலம் சீசன் தொடங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே முன்பதிவு உறுதி செய்து கொள்ளலாம். கூட்டம் முடிந்ததும் தேவஸ்தான தலைவர் பிரசாந்த் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், சபரிமலையில் இனி வரும் காலங்களில் பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் மட்டுமே தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள். உடனடி தரிசன முன்பதிவு முறை ரத்து செய்யப்படும். பம்பை முதல் சன்னிதானம் வரை ரோப்கார் அமைப்பது குறித்து ஆய்வுப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் அறிக்கை வருகிற 23ஆம் தேதி ஹைகோர்ட்டில் சமர்ப்பிக்கப்படும். கோர்ட் அனுமதி கிடைத்ததும் ரோப்கார் பணிகள் தொடங்கப்படும். முதல் கட்டமாக அப்பம், அரவணைக்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்லவும் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் சேவைக்கும் ரோப்கார் பயன்படுத்தப்படும். தேவஸ்தான தலைவர் பிரசாந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் பூமாயம்மன் கோவில் வசந்த பெருவிழா கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் இரவில் சர்வ அலங்காரத்தில் அம்பாள் எழுந்தருளி பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த வசந்த பெருவிழாவில் 9ஆம் நாளில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷங்கள் முழங்க பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இந்த தேரானது மதுரை ரோடு பேருந்து நிலையம் வழியாக திருத்தளிநாதர் ஆலயம் வந்தடைந்து மீண்டும் தேரோடும் வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளை கடந்து கோவிலை சென்றடைந்தது. இந்த தேரோட்டத்தில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவையொட்டி அம்மன் தங்க கவசத்தில் ராஜ அலங்காரத்தில் அருள்பாலித்தார்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மருதுபாண்டியர் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பூக்கரக வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சக்தி மாரியம்மன் சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் அர்ச்சகர் நகர் தெப்பக்குளத்திலிருந்து அம்மன் பூக்கரகத்தை வேப்பிலை மல்லிகை பூக்களால் அலங்கரித்து கற்பூர ஆராதனை காண்பித்தனர். தொடர்ந்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வந்து கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சக்தி மாரியம்மனை வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே ஏலப்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு பாலமுருகன் ஆலயத்தில் சித்திரை கிருத்திகையொட்டி பால்காவடி பெருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி காலை 5 மணிக்கு சின்மய விநாயகர் மற்றும் ஸ்ரீ பாலமுருகனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் காவடிகள் திருக்குளத்திற்கு சென்று நீராடி வருதலும் சேவல் கொடி ஏற்றமும் காவடிகளுக்கு பூஜை மற்றும் பால்குடங்கள் துவக்கி வைத்தலும் அதன் பின்னர் கிராம முக்கிய வீதிகளின் வழியாக சென்று திருக்கோவிலை வந்தடைந்தனர். பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை மொட்டையடித்து பல்வேறு வகையான பக்தர்கள் தங்கள் உடலில் அலகுகளை குத்தியும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அதன் பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 4 மணிக்கு நாதஸ்வர இன்னிசை கச்சேரியும் பக்தி இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன் மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு வாகனத்தில் திருவீதி உலா வந்து அருள் பாலித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகைப் பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பருஷது துர்காணி ஸ்வாஹா நாவேவ சரணார்தமுற்றே விட்டங்கரே ஓம் ஷம் ஹ்ரீம் ஹும் ஃபட் ஸ்வாஹா.
தென்காசி மாவட்டம் ஐயாபுரம் கிராமத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் தேவி ஸ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். தென்காசி மாவட்டத்தில் 5 நாட்கள் சப்பரபவனி நடைபெறும். இவ்வூரில் இந்த ஆண்டு கடந்த வெள்ளிக்கிழமை கால்நாட்டுடன் தொடங்கிய திருவிழாவில் தினமும் சிறுவர் சிறுமியர் கலை நிகழ்ச்சி, கச்சேரி, கரகாட்டம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தினமும் இரவு 1 மணி அளவில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிறைவு நாளான இன்று பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் அதிகாலையில் சப்பர பவனி நடைபெறும்போது கும்பிடு கரணம் நடத்தி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கடைசி நிகழ்ச்சியாக பல்வேறு வாத்தியங்கள் முழங்க இளைஞர்களின் சிலம்பாட்டத்துடன் திருவிழா இனிதை நிறைவு பெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமைகள், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பழைய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ தொட்டிச்சி அம்மன் மற்றும் கருப்பண சுவாமி கோவில். இக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய திருக்கோவில் வராக நதிக்கரையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி பெட்டி மற்றும் கரகம் ஜோடிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு அங்கிருந்து தேவராட்டம் மேளதாளத்துடன் சுவாமி பெட்டி மற்றும் கரகம் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டு தொட்டிச்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகம் முன்பு முளைப்பாரிகளை வைத்து பெண்கள் மற்றும் மாணவிகள் கும்மி அடித்தனர். அதன் பின்பு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த முளைப்பாரி ஊர்வலம் பெரியகுளம் முக்கிய வீதிகளான தேரடி வீதி, அரண்மனை தெரு, சுப்பிரமணிய சாவடி தெரு வழியாக நடைபெற்றது. முன்னதாக முளைப்பாரி ஊர்வலத்தில் மேளதாளம், வான வேடிக்கையுடன் பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு மூலவர் மாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள், பின் வெள்ளிக்கவச அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசை மற்றும் பூச்சொரிதல் விழா நேற்று மிக விமர்சையாக நடைபெற்றன. இவ்விழாவை முன்னிட்டு மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் பல வகையான வாசனை மலர்கள் கையில் ஏந்தியவாறு உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமியுடன் திருக்கோவிலை சுற்றி வந்து அதன் பிறகு முக்கிய வீதிகள் வழியாக பகவதி அம்மன் ஆலயம் சென்று பகவதி அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவும் அதன் பின் மீண்டும் பக்தர்கள் திருக்கோவிலை வந்தடைந்ததும் மூலவர் மற்றும் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பெண்கள் தலையில் சுமந்தவாறு கொண்டு வந்த பல வகையான வாசனை மலர்களை கொண்டு பூச்சொரிதல் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர்.
மதுரை மாவட்டம் மேலூர் 11வது வார்டு சொக்கம்பாடியில் அமைந்துள்ளது அப்பகுதி மக்களின் காவல் தெய்வமான அருள்மிகு ஸ்ரீ தொட்டிச்சி அம்மன் கோவில். இங்கு வருடந்தோறும் சித்திரை பொங்கல் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அதன்படி 67ஆம் ஆண்டு சித்திரை பொங்கல் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. 15 நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது இந்த திருவிழா. அன்று முதல் அப்பகுதி மக்கள் கடுமையான விரதங்கள் மேற்கொண்டு வந்தனர். விழாவின் நிறைவு நாளான இன்று ஓட்டப்பிள்ளையார் கோவில் என்னும் இடத்திலிருந்து காப்பு கட்டிய பக்தர்கள் தீச்சட்டிகளை கையில் ஏந்தியும் பால் குடங்களை தலையில் சுமந்தும் முகத்தில் வேல் குத்தியும் பறவை காவடி எடுத்தும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கிடா வெட்டி கோவில் முன்பாக பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்து அம்மனுக்கு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து வெற்றிலை பாக்கு பொங்கலுடன் பிரசாதமும் அப்பகுதி மக்கள் அனைவருக்கும் அம்மன் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்து தேரழுந்தூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த சந்தான காளியம்மன் ஆலய பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக வேதபுரீஸ்வரர் ஆலய திருக்குளத்திலிருந்து சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடிகள் பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் காளியம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராமவாசிகள் சின்ன சிவக்குமார், சின்னதுரை மற்றும் கிராம நாட்டாமைகள் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மன்னம்பந்தல் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவிலில் 195வது ஆண்டு பிள்ளைக்கறி அமுது படைத்தல் விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து மன்னம்பந்தல் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைக்கறி அமுது படையல் இட்டதை போற்றும் வகையில் அமுது படையல் விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டு இன்று பரணி நட்சத்திரத்தில் 195வது அமுது படையல் விழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு உத்தராபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து துறவிகள் பலர் கலந்து கொண்டு சுவாமிக்கு அமுது படையலிட்டனர். இதில் கலந்து கொண்டு வரிசையாக அமர்ந்திருந்த சிவனடியார்களிடம் மண்டியிட்டபடி மடிப்பிச்சை வாங்கி அந்த உணவை உண்டால் குழந்தை பாக்கியம், நோயில்லா வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. ஏராளமான பெண்கள் மடிப்பிச்சை வாங்கி வினோத வழிபாடு மேற்கொண்டனர். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்தராபதீஸ்வரரை தரிசனம் செய்தனர்.